ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 100 உலக்கில் இந்த இப்படி சமமாக இருக்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன் அரிசி. 100 உலக்கு, அந்த உலக்கில் அரிசி அளந்த உலக்கில் கா உலக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அதை நல்லா செவக்கிற வர வறுத்துக்குவோம். செவந்துருச்சு, இதை எடுத்துக்கிறேன். எடுத்து அரிசியோடு சேர்த்துக்கிறேன். இது இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்தா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் பொங்கல். இதை 2 தவணை கழுவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்குவோம். தண்ணி கிண்ணத்துக்கும் கூட கொஞ்சம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சட்டியில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இதோட கொஞ்சம் பால் சேர்த்துக்குவோம், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பால் சேர்த்துக்குவோம். 50 மில்லி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்குவோம். அரிசி நல்லா வேகட்டும், குழையிற அளவுக்கு வேகணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கல். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருப்போம். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும் பச்சரிசினால. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். அரிசி நல்லா வெந்துருச்சு பொங்கல். இந்த அளவுக்கு குழஞ்சு வேகணும். இப்போ 100 1.25 உலக்கு போட்டேன் அரிசியும் பருப்பும். ஒரு உலக்கு வெல்லம் போடணும். பாகா காய்ச்சி வடிகட்டி ஊற்றணும், கொதிக்க வச்சு வெல்லத்தை. அப்போ தான் மண் கல் ஏதாவது இருந்தால் வடிகட்டி ஊற்றலாம். நான் வந்து பாகு காய்ச்சி சிரப்பு வச்சுருக்கேன், உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ திருகி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். எனக்கு தண்ணி கரெக்டாக வந்துருச்சு. உங்களுக்கு வேகும்போது தண்ணி பத்தலைன்னா நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இதில் சேர்த்து கிண்டிக்கங்க. நல்லா கொதித்த தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நெய் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு வறுக்க முந்திரி பருப்பு வறுத்துக்குவோம். உங்களுக்கு கிஸ்மிஸ் பழம் பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. நாங்கள் சாப்பிட மாட்டாங்க யாரும், அதனால சேர்க்கலை. முந்திரி பருப்பு மட்டும் சேர்க்குறேன். பொங்கலில் சேர்த்துக்கிறேன் அதை. ஏலக்காய் பொடி 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வர பொங்கலுக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.